Hi guys, welcome back our channel. Today வந்து ஒரு நேர் கட்டிங் பிளவுஸ் வந்து எப்படி ஈஸியாக கட் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் பேக் சைடு வந்து வெட்டி எடுத்திருக்கேன். ஸ்ட்ரெயிட்டாக கிளாத்தில் போட்டுட்டு ஷோல்டர், ஆம் ஹோல், அந்த சிசர் கட் சைடு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சைடு எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃப் இன்ச் விட்டு மார்க் பண்ணுங்கள். இது எதுக்கு அப்படின்னா நம்ம ஆம் ஹோல் வந்து ஒரு ஆஃப் இன்ச் பிடிப்போம். அப்படி பிடிக்கிறப்ப நம்மளுக்கு இந்த இடத்துல ரெடியூஸ் ஆயிரும். அதனால் எக்ஸ்ட்ரா சைடில் ஒரு ஆஃப் இன்ச் விட்டு மார்க் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் சைடு அதே மாதிரி ஸ்கேல் வச்சு ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ நாம் இதை எடுத்துடலாம். மேலே வந்து ஸ்டிச்சிங்க்கு ஒரு ஆஃப் இன்ச் விட்டுருங்க. ஆஃப் இன்ச் விட்டு மார்க் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ஆம் ஹோல் ட்ரா பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணி குழிவாக எடுத்துக்கோங்க. அடுத்தது ஃப்ரண்ட்டு நெக்கு பார்க்கலாம். ஃப்ரண்ட் நெக்கு எப்போ நீங்கள் மெஷர் பண்ணாலும் ஊக் சைடு இருக்கிற நெக்கை தான் எடுத்துக்கணும். நாம் ரெண்டாவது ட்ரா பண்ணியிருக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த கோட்டில் இருந்து தான் நெக்கு வந்து என்றைக்குமே மெஷர் பண்ணணும். இப்போ நெக்கு நல்லா பர்ஃபெக்டாக போட்டுட்டு ட்ரா பண்ணிடுங்க. ட்ரா பண்ணும்போது எக்ஸாக்டாக ட்ரா பண்ணாமல் ஒரு கால் இன்ச்சு தள்ளி ட்ரா பண்ணுங்கள். அதே மாதிரி பட்டி பட்டி எக்ஸாக்டாக எங்கே தையல் வருதோ அது கீழே ஒரு ஸ்டிச்சிங்க்கு ஒரு ஆஃப் இன்ச் தள்ளி சென்டர் டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிவிட்டு ஊக்கு பட்டியிலிருந்து சென்டர் டாட்டு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இதில் வந்து ஃபோர் இன்ச் வருது, அதை மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு ப்ளவுஸோட ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளோன்னு பாருங்கள். இந்த ரெண்டாவது நாம் ட்ரா பண்ண கோட்டில் இருந்து தான் மார்க் பண்ணணும். டாட்டோட ஹைட்டு கீழே ஸ்டிச்சுக்கு ஒரு ஆஃப் இன்ச் விட்டுருங்க. ட்ரா பண்ணதை ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. ரெடி அளவு கீழே ஸ்டிச்சிங்க்கு ஒரு ஆஃப் இன்ச் விட்டுருக்கேன் நான். அடுத்தது ப்ளவுஸோட அந்த சென்டர் டாட்டோட ஹைட்டு அதை மார்க் பண்ணிக்கோங்க. அதை மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ட்ரா பண்ணிக்கோங்க. சென்டர் டாட்டோட வித்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். அதை வந்து ரெண்டு சைடும் மார்க் பண்ணிவிட்டு அதையும் ஸ்கேல் வச்சு ட்ரா பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் சைடு வந்து டூ இன்ச்சு, பேக் சைடு வந்து டூ இன்ச் வச்சுருக்கேன். நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு அதை செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நெக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. சென்டர் டாட் மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் சைடு கீழே அரை இன்ச்சு, மேலே கால் இன்ச்சு நெக் சைடு அதை ட்ரா பண்ணிக்கோங்க. இது எதுக்கு அப்படின்னா ஊக்குப்பட்டி நாம் அடித்து உள்ளே திருப்புறப்ப நம்மளுக்கு இந்த எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் வந்து தேவைப்படும். நீங்கள் எக்ஸாக்டாக மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃப்ரண்ட் பாடி வந்து உங்களுக்கு டைட் ஆகிடும். பட்டி எவ்வளோ வருதுன்னு மெஷர் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ட்ரா பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து ஸ்டிச்சிங்க்கு நான் ஒரு ஒன்றரை இன்ச் விட்டுருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிடுங்க. அங்கங்கே சிஸ்ஸர் கட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். அடுத்தது பட்டி எப்படி ஈஸியாக வெட்டலான்னு பார்க்கலாங்க. நான் பட்டியோட ஹைட்டு எடுத்துட்டேன். அளவு ப்ளவுஸில் மெஷர் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் சைடு பார்ட் வச்சு அப்படியே நான் ட்ரேஸ் பண்ணிக்கிறேன். சிஸ்ஸர் கட் பண்ணல, ஃபஸ்ட்டு சிஸ்ஸர் கட்டில் மார்க் பண்ணிவிட்டு அடுத்த சிஸ்ஸர் கட் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது பேக் சைடு வச்சு நான் செக் பண்ணிக்கிறேன். கீழே ஸ்டிச்சிங்க்கு ஒரு இன்ச் போனால் நம்மளுக்கு எக்ஸாக்டான பட்டி கிடச்சிரும். இந்த மெத்தடில் ப்ளவுஸை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், ப்ளவுஸ் பர்ஃபெக்டாக வரும்.